Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திப்பிலி. திப்பிலி கொடி வகையைச் சேர்ந்தது. கொடியில் காய்க்கும் காய்தான் திப்பிலி என்று அழைக்கப்படுகிறது. செடியின் வேரும் மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்கிறது. அவை சிறு முடிச்சுக்களுடன் நீண்ட மெலிதாக காணப்படும். அதனை கண்ட திப்பிலி என்றும் அழைப்பார்கள். திப்பிலி காரம் மற்றும் லேசான இனிப்பு சுவையுடையது. உடல் சூட்டை அதிகரிக்கக்கூடியது. வாதம் மற்றும் கப நோய்களை தீர்க்கும் சக்தி கொண்டது. நுரையீரல் மற்றும் தலையின் வைன்சன் பகுதிகளில் தேங்கிய சளியை அகற்ற உதவுவதால் இதற்கு கோழையறுக்கி என்ற சிறப்பு பெயரும் உண்டு. திப்பிலி பசியை தூண்டும். இருமல், சளி, தோல் நோய்கள், மூட்டு வலி, மூல நோய்கள், மூல தொந்தரவு, கல்லீரல் மற்றும் மண்ணீரல் வீக்கங்களை நீக்க உதவுகிறது. சிறந்த குரல் வளத்தை பெற துணை புரியும். இரத்த சோகையை நீக்கும். மூளை தூதுகளை பலப்படுத்தும். ஆண்மை சக்தியை அதிகரிக்கும். திப்பிலி மிளகை விட காரமானது. உடலுக்குள் அதிக வேகமாக செயற்பட்டு வளர்சிதை மாற்றங்களை மேம்படுத்தும். உடலில் அதிக நேரம் வெப்பத்தை தேக்கி உடலுக்கு சூட்டை அளித்து ஊக்கியாக செயற்படும். நிணநீர் நாளங்களையும் சுத்தம் செய்யும். சுக்கு, மிளகு, திப்பிலி சேரும் திரிகடுகு சூரணத்தில் முக்கியமான கூட்டுப் பொருளாக திப்பிலி விளங்குகிறது. திப்பிலியை எந்த மருத்துவத்தில் சேர்த்தாலும் அதன் செயல்திறன் அதிகரிக்கும். அதனால் அதனை பல்வேறு முக்கிய சித்த மருத்துவங்களில் சேர்க்கின்றார்கள். குளிர்காலத்தில் உண்டாக்கும் ஆஸ்துமா, மூக்கடைப்பு, நீரேற்றத்தால் நீரேற்றத்தால் உண்டாகும் தலைவலி மற்றும் மூட்டு வலிகளுக்கு திப்பிலி சிறந்த மருந்தாகும். சிறுவர்களுக்கு ஆஸ்துமாவால் உண்டாகும் மூச்சிறப்பு, ஒவ்வாமை காரணமாக உண்டாகும் தொடர் தும்மலுக்கும் இரண்டு கிராம் திப்பிலி பொடியை தேனில் குழைத்து சாப்பிட்டு வெதுவெதுப்பான நீர் அருந்த வேண்டும். பெரியவர்கள் இரண்டு கிராம் திப்பிலி பொடியை வெற்றிலையில் வைத்து தேன் கலந்து மென்று சாப்பிட வேண்டும். கல்லீரல், மண்ணீரல் வீக்கம் கொண்டவர்கள் நூறு கிராம் திப்பிலியை வறுத்து பொடி செய்து நூறு கிராம் கரிசலாங்கண்ணி கீரை பொடியுடன் கலக்க வேண்டும். அத்துடன் நூறு கிராம் பொடித்த நெற்பொரி, நூறு கிராம் நாட்டு சர்க்கரை கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதனை காலை மற்றும் மாலை ஒரு தேக்கரண்டி வீதம் சாப்பிட்டு வர வேண்டும். தொடர் விக்கலையும் இது குணப்படுத்தும். திப்பிலி உஷ்ணத்தன்மை கொண்டதாக இருப்பதால் பெண்களுக்கு ஆரோக்கியமான சினைமூட்டை உருவாக்குவதற்கு உதவி புரிகிறது.
இரண்டு கிராம் திப்பிலி பொடியை அரை தேக்கரண்டி ஆமணக்கு எண்ணெயில் கலந்து மாதவிடாய் ஏற்பட்ட இரண்டாம் நாளிலிருந்து ஆறு நாட்கள் சாப்பிட்டால் ஆரோக்கியமான சினைமுட்டை உருவாகும். இதை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வெதுவெதுப்பான நீர் அருந்த வேண்டும். மூட்டு வலிக்கு திப்பிலி பொடி இரண்டு கிராம் எடுத்து நூறு மில்லி பாலில் கலந்து தினமும் பருக வேண்டும். முப்பது நாட்கள் பருகினால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் வலி, முதுகுவலி மற்றும் வாத நோய்களுக்கு கண்ட திப்பிலி ஐந்து கிராம் அரைத்து பாலில் கலந்து குடிக்க வேண்டும். திப்பிலி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. காயகற்ப மூலிகை ஆஸ்துமா மற்றும் ஒவ்வாமை நோய்களுக்கு சிறந்த முதலுதவி மருந்தாக இது செயற்படுகிறது. திப்பிலியில் தயாரிக்கப்படும் திப்பிலி ரசாயனம் என்ற மருந்து ஆஸ்துமா, மூக்கடைப்பு, சைனஸ் தலைவலிக்கு சிறந்தது. மூன்று கிராம் வீதம் காலையிலும் மாலையிலும் சாப்பிட்டு வர வேண்டும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் திப்பிலி. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.